சார் கூப்பிட்டீங்களா?
இல்ல முதலாளி, கை தவறி விழுந்துருச்சு.
கருத்தோட வேலை செய்தா கை எப்படி தவறும்? ஒழுங்கா வேலை செய். நான் வேலையை ஆரம்பிக்கலாங்களா?
அடடா, முதலாளினா நீங்க தான் முதலாளி. வேலை செய்யலாமா கூடாதான்னு ஒரு தொழிலாளியை பர்மிஷன் கேக்குறீங்க பாருங்க. உங்களை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
எப்ப விழா நடத்த போறீங்க?
விழாவா?
என்னவா பாராட்டுறேன் நீங்களே, விழா எப்ப நடத்த போறீங்கன்னு கேட்டேன்.
போங்க முதலாளி, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் வேடிக்கையா பேசுறதே வேலையா போச்சு.
வேடிக்கையா பேசுறேன்னா வேடிக்கையா பேசுறேன் பே. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வித்த காட்ட போறேன் பே. அப்புறம் வீதிக்கு வாங்கினா கொஞ்ச நேரம் விளையாடுவோம் பே. என்னடா கிண்டல் பண்றியா நீ? போய் வேலையை பாடுறா.
முதலாளி.
சொல்லியதுதான் வேலையா? அது ஏன்டா இங்க வந்து நின்ன உடனே மட்டும் உனக்கு இங்க அரிக்குது? பர்மிஷன் வேணுமா?
ஆமாங்க, ஒரு சிங்கப்பூர் ஜெட்டி சீப்பா வந்திருக்குது.
எதுக்கு? கர்மம் கர்மம். இந்த மில்லியனர் சுந்தர வந்துகிட்ட யாராரு எது எதுக்கு பர்மிஷன் கேட்கணுங்கிற விவஸ்தையே இல்லாம போச்சு. ஏண்டாப்பா நீ ஜட்டி வாங்கிக்கிறதுக்கு அது கூட நான் பர்மிஷன் கொடுக்கணுமா?
எனக்கு இல்லைங்க, அது கொஞ்சம் பெரிய சைஸ், உங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன்.
வந்துடுச்சு வந்துடுச்சு, எனக்கு கோபம் வந்துடுச்சு.
என்ன வந்துச்சு?